இந்த இடம் பெரியார் அரசு மருத்துவமனை. இந்த இடத்தில்தான் நான் நிற்கிறேன். அருகாமையிலே ஒரு நூலகம் இருக்கிறது. ஏற்கனவே படித்த நூலகத்தை கொடுத்துவிட்டு வேறு 3 நூல்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நிற்கிறேன். வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை பற்றி எனக்கு தெரிந்ததை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் வழியாக உங்களுக்கு நான் சொல்லப்போகிறேன். வாழ்க்கைக்கு எது தேவை? அடிப்படை தேவைகள் எல்லோருக்கும் ஒன்றுதான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்தான். இதற்கு பல வழிகள் இருக்கிறது. இதுதான் அதுதான் என்று வழி இல்லை, பல வழிகள் இருக்கிறது. உண்ண உணவு எங்கிருந்து வருகிறது? பூமியில் இருந்துதான் எல்லா உணவுக்கான அடிப்படை பொருள்கள் அல்லது தானியங்கள் அங்கேதான் தயாரிக்கப்படுகிறது, பயிராகிறது. உழைப்பாளிகள் தான் வயலிலே வேலை செய்கிறார்கள், கரும்பு தோட்டத்தில் வேலை செய்கிறார்கள், அல்லது மற்ற இடங்களில் எங்கெங்கெல்லாம் மரங்கள் இருக்கிறதோ கனிகளை அவர்கள் பயிரிட்டு அதிலிருந்து எடுக்கிறார்கள். இது ஒரு முறை. உடை, உண்ண உணவு முடிஞ்சு போய்விட்டது. உண்ண உடை, உடை எங்கிருந்து வருகிறது என்றால், இப்பொழுது செயற்கை பஞ்சு வந்து விட்டது. முன்பெல்லாம் பருத்தி தான், பருத்தி மரத்திலிருந்து காய்க்கும். பருத்தி பணமாக காய்க்குமா என்று ஒரு பழமொழி உண்டு. நிச்சயமாக பருத்தி பணம் காய்க்கும். ஏனென்றால் பருத்தியிலிருந்து தான் அதிலிருந்து நூலாக பஞ்சை எடுத்து நூலாக்கி அதை கைத்தறி மூலமோ அல்லது இசைத்தறி மூலமாகவோ ஆடைகளை தயாரித்தார்கள். அப்படித்தான் இரண்டாவது இருக்க இடம். இந்த பூமி முழுவதுமே நாம் போகலாம், இடத்தை வாங்கிக் கொள்ளலாம். வேண்டிய இடத்தை வாங்கி கொண்டு வீடுகளை கட்டிக்கொள்ளலாம். எல்லாமே இருக்கிறது. ஆனால் அதுக்கு பணம் வேண்டும். நம்முடைய மூதாதையர்கள் விட்டு சென்றதை நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு அன்றாடம் காட்சியாக சிலர் இருக்கிறார்கள், எதையுமே விட்டு செல்வதில்லை. அப்படி என்றால் அவர்கள் பொருள்களை, பணத்தை சேர்த்து அதன் மூலமாக ஒரு சிறிய நிலத்தை வாங்கி பின்னாடி வசதிக்கு ஏற்றவாறு அடுக்குமாடிகளாகவோ அல்லது பெரிய வீடாகவோ விஸ்தீரமாக அவர்கள் செய்கிறார்கள். இப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை முறை. இந்த எல்லாமே தேவைதான். எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருப்பது பணம்தான். அந்த பணத்தை நாம் பெறுவதற்கு வேலை பார்க்க வேண்டும். இதுபோல வயலில் வேலை செய்யலாம், அல்லது மருத்துவமனை, அல்லது எங்கெங்கே தொழிற்சாலைகள், அல்லது எங்கெங்கெல்லாம் அவர்கள் இருக்கிறதோ, வேலை கிடைக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறதோ அங்கே சென்று நாம் வேலை பார்த்து பணம் ஈட்டலாம். அதற்கு முக்கியமாக படிப்பு வேண்டும். படிக்காதவர்கள் கூட வேலை பார்க்கிறார்கள். மூன்றாவதாக இந்த உடை பற்றி. உடைகளுக்கு இன்று எத்தனையோ பேர்கள் அந்த நூலாக கிடைக்கிறது, அதை சாயம் போடுகிறார்கள், பனியன் செய்கிறார்கள், வேஷ்டி தயார் பண்ணுகிறார்கள், துணியையாக எடுத்து அதை தைத்து அவர்கள் செய்து கொள்கிறார்கள். பல வண்ணங்களில் அவர்கள் தயாரிக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் பணம் தேவை. ஆனால் அடிப்படையாக இருப்பது இந்த பஞ்சு தான். பஞ்சு மரத்திலிருந்து தான் எல்லாமே வருகிறது. செயற்கை பஞ்சு வந்துவிட்டது. நான் வேலை பார்த்தது செயற்கை பஞ்சு தயாரிக்கக்கூடிய ஒரு இடம்தான் மணலியில். இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் என்பது தான். அங்கே செயற்கை பஞ்சு தயாரித்தார்கள். கெமிக்கல் மூலியமாகத்தான் தயாரித்தார்கள். இன்று உலகெங்கிலும் அதை பயன்படுத்துகிறார்கள். மற்ற பருத்தி கூடமோ அல்லது வேறு செயற்கையாக தயாரிக்கக்கூடிய ரயான் போன்றவைகள் கூடமும் தயாரிக்கிறார்கள். பட்டு மூலியமாகவும் அவர்கள் அணிகிறார்கள். இதெல்லாம் பல வழிகள் இருக்கிறது. அடிப்படையாக இருப்பது பணம்தான். பணத்திற்கு படிப்பு, படிப்புக்கு வேலை. இப்படித்தான் இந்த மூன்று விதமான வாழ்க்கை முறையும் நமக்கு அமைந்துள்ளது. இதை தெரிந்து கொண்டால் போதும். இது இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. இதற்கு மதம் தேவையில்லை, வேற எந்த வழிமுறையும் தேவையில்லை. இந்த மூன்றும் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது எனது கருத்து.